வணக்கம் அன்பு உறவுகளே. நான் வந்து பாருங்கள் ஒரு புதுசாக வந்து ஒரு கூடை மேக் பண்ணியிருக்கேன். இது நியூ மாடல், இது வரைக்கும் யாரும் போட்டதில்லை, நான் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாவே அழகாக வந்திருக்கு. எப்படின்னா இப்படி வந்து இந்த பக்கம் இப்படி வந்து இன்ஃபினிட்டி வர்ற மாதிரி ஒரு டிசைன் மாதிரி வருது, சரிங்களா? ஆக்சுவலாக நம்ம வந்து இது வந்து ஒரு கூ ஃபஸ்ட்டு ஒரு கூடையில் போட்டிருப்போம், இது ஃபுல்லாகவே நம்ம போட்டிருப்போம். ஆனால் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா கீழே பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த டிசைன் வந்து இடையில நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. இந்த கூடை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த கூடை போடுறதுக்கு இது ஒரு நியூ மாடல் கூடை. இந்த கூடை போடுறதுக்கு பார்த்திங்கன்னா பதினாறு ஒயர் நான் வந்து ஆறு அடியில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சரிங்களா? உங்கள் ஒயர் எப்படியோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஒயர் வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஒயர் மொந்தமாக இருந்துச்சு அப்படின்னா ஆறு அடி எடுத்துக்கோங்க. நான் வந்து இது கொஞ்சம் லைட்டாக இருக்கனால நான் ஆறு அடி தான் எடுத்திருக்கேன். ஆறு அடியில் பதினாறு ஒயர் நான் கட் பண்ணி நான் வந்து இந்த லைன் போட்டு வந்துட்டேன். நம்ம அடி போடுவோம்ல ஃபஸ்ட்டு, அது மாதிரி நான் போட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பேஸ் வந்து நமக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்தா நமக்கு மொத்தம் ஆறு வரணும். சாரி ஆறுங்கிறேன், எட்டு வரணும். அதனால் இப்போ இந்த மேல் வரிசையில் வந்து மூணு லைனும் கீழ் வரிசையில் நாலு லைனும் போட்டோம்னா நமக்கு மொத்தம் எட்டு கிடச்சிரும். இந்த லைனை இது இப்படியே போட்டு வரணும். மேல் வரிசையில் மூணு லைனும் கீழ் வரிசையில் நாலு லைனும் போட்டுக்கோங்க. இந்த பேசிக் வந்து எல்லாத்துக்குமே தெரியும் பாருங்க. இப்போ இதே மாதிரி இந்த இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம போட்டு வந்து இந்த சைடில் அளந்துகிட்டு இருக்கோம்ல, அதை வந்து அந்த அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணிடணும். மறுபடியும் மேலே ரெண்டு லைன் போடணும். இந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்ட இந்த ஒயரை நம்ம அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு மாறாது, புரியுதா? இப்போது மேலே வந்து மூணு லைன் போடணும். நான் ஒரு லைன் போட்டிருக்கேன், ரெண்டு மூணு மூணு லைன் போடணும். கீழே வந்து நாலு லைன் போடணும். இது முடிச்சுட்டு பேஸ் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து பேஸ் வந்து போட்டு வந்துட்டேன். மொத்தம் வந்து எட்டு வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. நம்ம எட்டு லைன் போடணும். நான் எட்டு லைன் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது எப்பயும் போல் ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம கூட போடுவோம்ல, அதே மாதிரியே போட்டுக்கலாம்.
ஒரு நாலு லைன் மட்டும் நம்ம வந்து போடணும். சொருகிற கலவாக ஒயரை விட்டுட்டு நம்ம நாட் போட்டே வந்துடலாம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லாகவே நம்ம நாட் போட்டே வரணும். பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக அப்படியே நான் வந்து போட்டு வந்துட்டு இந்த இந்த ஒயர் வந்த உடனே பார்க்கலாம். நம்ம இங்கே முடிக்கும்போது ஏன் இப்படி நாட் போடணும், அது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தது ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை நம்ம இப்படி பேக் சைடு மடிச்சுக்கணும், இப்படி பின்பக்கமாக மடிச்சுக்கணும். இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு. இந்த நாட்டோட மேலே போகிற ஒயரை நம்ம அப்படியே லூஸ் பண்ணி எடுத்துட்டு பக்கத்தில் இப்படி எடுத்தோம்னா இந்த இந்த ஒயர் வந்து இந்த பக்கம் இருக்க லூப் வந்து லூஸ் ஆகும். இதில் நம்ம ரன்னிங் ஒயரை ரன்னிங் ஒயரோட லூப்பை உள்ளே விடணும். விட்டுட்டு இந்த மேல் போகிற ஒயரை லூஸ் பண்ணோம்ல, அதை அப்படியே எடுத்து விட்டுடலாம். அந்த ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளார உள்ளே விடணும். விட்டுட்டு டைட் பண்ணிடணும். அவ்வளோதான், நமக்கு ஏணிப்படி நாட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. தெரியுதா? அவ்வளோதான் ஏணிப்படி நாட்டு. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு மூணு லைன் நம்ம போடுவோம். சரிங்களா? நான் மொத்தம் நாலு லைன் சொன்னேன். இப்போ ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு நம்ம ஏணிப்படி நாட் போட்டுட்டோம். இதே மாதிரி இன்னொரு மூணு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நம்ம சொருகிறதுக்காக விட்டுருந்தோம்ல, இந்த ஒயரை ஃபஸ்ட்டே சொருகிருங்க. இதை வந்து நம்ம கையோட சொருகிடலாம். சொருகிட்டு இப்போது மூணு லைன் போடணும். மூணு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் வந்து நாலு லைன் போட்டு முடிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு லைன் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுத்து ஒயரை வந்து நிமிஷம் சுத்து ஒயரை கட் பண்ணி நான் உள்ளே சொருகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் நமக்கு அழகான பூ மாதிரி வரும், அதுக்காக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். க்ரீன் கலர் ஒயர் எடுத்துகிட்டு இந்த நாலு நாளாக பிரிக்கணும். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம கட்டு ஒயர் பதினாறு எடுத்துகிட்டு போகல, அதை வந்து நீங்கள் அடையாளப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் க்ரீன் கலர் எடுக்கிறேன். க்ரீன் கலரில் பாருங்கள், மேல் போர் ஒயர் அளவு அளந்துக்கிறேன். அளந்துட்டு நாட் போடுறேன். நாலு நாலு நாட்டில் நம்ம நாலு ஒயரில் நாட் போட்டுட்டு அதை வந்து மறுபடியும் அதே அளவு ஒயர் அந்த ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிடணும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு கூடை போட்டிருப்பேன் பாருங்கள், நெல்லிக்காய் நாட் தான். நாலு ஒயரை வச்சு நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டிருப்போம், அதுதான் போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி இது சென்டரில் வந்தால் எப்படி இருக்கும் பார்க்கலாம், அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம அளந்து ஃபுல்லாகவே நாலு நாளாக பிரித்து பிரித்து நம்ம நாட் போட்டு வரணும். பாருங்கள், அதே மாதிரி மேல் போகிற ஒயரளவு எடுத்துக்கலாம். அளந்துட்டு நாட் போடுங்க. நாலு நாள் ஒயர் கரெக்டாக நீங்கள் நாட் போட்டே வரணும். இப்போ மேல் போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரி தான் நம்ம சுற்றிலுமே நாட் போட்டு வரணும். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த ரெண்டு க்ரீன் கலர் ஒயரும் மீட் ஆகுதுல்ல, இந்த இடத்துல இந்த ரெண்டு க்ரீன் கலர் ஒயரையும் சேர்த்தி பிடிச்சி ஒரு நாட் போட்டுடலாம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு கோணம் கிடைக்கும். இதே மாதிரி கூட ஃபுல்லாமே நீங்கள் போட்டு வந்துடுங்க. சுற்றிலும் போட்டு வந்துடலாம். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஓகேவா? புரிஞ்சதில்ல? ஃபஸ்ட்டு வந்து பேஸ் பதினாறு எடுத்திருக்கோம். சாரி, கட்டு ஒயர் பதினாறு எடுத்திருக்கேன். பேஸ் வந்து எட்டு எட்டு போட்டிருக்கேன். எட்டு லைன் பேஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சுத்து ஒயரை வச்சு நாலு லைனை வளர்த்திட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஒயரை நான் கொடுத்துருக்கேன். நாலு நாளாக பிரித்து நம்ம கொடுப்போம்ல, அதே மாதிரி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ஃபுல்லாக போட்டு வந்துடுங்க.
பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். எல்லா க்ரீன்லேயும் இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக போட்டு வந்திருக்கேன். இப்போது இந்த சென்டரில் இருக்க நாலு எல்லோ கலர் ஒயர் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் முடிச்சு போடலாம். நீங்கள் தனியாக நெல்லிக்காய் முடிச்சு போட்டு பழகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி டிசைனில் மேலே போட்டு பழகும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாகவே போட்டுக்கலாம். இப்போது நாலு ஒயரில் ஃபஸ்ட்டு ஒயரை நான் மடிச்சுக்கிறேன். ரெண்டாவது ஒயரையும் இந்த மாதிரி மேலே வச்சு மடிச்சுக்கணும். இப்போ மூணாவது ஒயர் அதையும் இப்படி வச்சு நல்லா மடிச்சுக்கோங்க லூஸாக. இப்போ நமக்கு மூணு லூப் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம எப்பயுமே மூணு ஒயரில் நெல்லிக்காய் நாட் போடுவோம். இப்போ நாலு ஒயரில் போடுறோம். இப்போ இந்த நாலாவது ஒயரை எடுத்து நல்லா இறுக்கமாக டைட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இருக்க இந்த பள்ளமான ஒயர் இருக்குல்ல, கீழே போகுதுல்ல, இந்த பள்ளமான ஒயரை எடுத்து இப்படி மேலே போட்டுடணும். இந்த ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ஒரே ஒரு லூப்புக்குள்ளார மட்டும் விடணும். அடுத்து இந்த மூணாவது பள்ளமான ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளார விடணும். இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த பள்ளமான ஒயரை எடுத்து மூணு லூப்புக்குள்ளாரையும் விட்டுறணும். இது உங்களுக்கு பார்க்குற கஷ்டமாக தெரியும், ஆனால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து பிங்க் கலரில் போட்டிருக்கேன், பிங்க்கும் ப்ளூலையும் போட்டிருக்கேன். இது வந்து நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பூ மாதிரி தெரியும், அதுக்காக நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போது நம்ம இந்த நாலு ஒயரில் போட்டாச்சு. அடுத்து இந்த நாலு ஒயரில் போடணும். ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒயரை இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயரையும் அது மேலே வச்சு நம்ம மடிச்சுக்கணும். இந்த பெருவிரலை வந்து நம்ம வந்து எல்லா ஒயரையும் அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்போ மூணாவது ஒயரு மூணாவது ஒயரை வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நாலாவது ஒயரை எடுத்து நம்ம டைட் பண்ணிக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். இப்படி டைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கீழே இருக்குது பாருங்கள் பள்ளமான ஒயரு, இடது பக்கம் இருக்குது, அதை எடுத்து மேலே வச்சிடணும். ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ஒரே ஒரு லூப்புக்குள்ளார விடணும். ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளார விடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் இருக்கிறத மூணு லூப்புக்குள்ளாரையும் விட்டுடணும். விட்டுட்டு நீங்கள் டைட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டு முடிச்சுட்டு இந்த ஃபஸ்ட் லைனை வந்து நம்ம முடிச்சிடலாம் இதே மாதிரி. அதுக்கு பாருங்கள், இந்த க்ரீன் கலர் இந்த இடத்துல நாட் போட்டிருக்கோம்ல, இந்த நாட்டை வச்சு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கோம்ல, அதில் ரெண்டு ரெண்டு ஒயரை வச்சு நாட் போடணும்.
அதே மாதிரி இந்த ரைட் சைடு ரெண்டு ஒயர் இருக்குது பாருங்கள். இதை வச்சு இந்த க்ரீன் கலரில் நம்ம நாட் போடணும். போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது இந்த சென்டராக ரெண்டான மீட் ஆகுது பார்த்தீங்களா க்ரீன் கலரு, அந்த இடத்துல நம்ம க்ரீன் கலர் not போட்டுக்கணும். ஓகேவா? இதே மாதிரி ஃபுல்லாக ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். புரிஞ்சில்ல? இது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இதே மாதிரி போட்டு வந்துடுங்க. ஃபுல்லாகவே ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நான் இது இன்னொரு தடவை வேணால் சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த நாலு ஒயர் இருக்குது. இந்த நாலு ஒயரில் ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி மடிச்சுக்கணும். ரெண்டாவது ஒயரை இது மேலே வச்சு இப்படி லூப் ஃபார்ம் பண்ணிக்கணும். தேர்டு ஒயரையும் அதே மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த ஃபோர்த்து ஒயர் நாலாவது ஒயரை எடுத்து டைட்டாக வச்சுக்கணும். டைட்டாக வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு பள்ளமான ஒயரை எடுத்து இப்படி மேலே வைக்கணும். ரெண்டாவது பள்ளமான ஒயரை எடுத்து ஒரே ஒரு லூப்புக்குள்ளார மட்டும் விடணும். இந்த மூணாவது பள்ளமான ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளார விடணும். இந்த நாலாவது பள்ளமான ஒயரை எடுத்து மூணு லூப்புக்குள்ளார விடணும். அவ்வளோதான். நமக்கு ஒயர் வந்து திரும்பாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக அப்படியே டைட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஒயராக டைட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு அழகான நெல்லிக்காய் முடிச்சு வந்துருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். நீங்கள் பார்க்கவே வந்து அழகாக இருக்கும். ஸோ நான் இந்த இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு லைன் ஃபுல்லாகவே போட்டு வந்துட்டேன். தெரியுதா? ஒரு லைன் வந்து ஃபுல்லாகவே நான் போட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரெட் கலர் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை சுற்றி நம்ம கொடுப்போம்ல, அந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு பூ மாதிரி நமக்கு இது கிடைக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ அஞ்சு அஞ்சு அடியில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஒயரு கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இந்த இடத்துல கொடுத்துக்கிறேன். ஒரு ஒயரை வந்து இப்படி கொடுத்து நம்ம சொருகிடணும் உள்ளார. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒயரை வந்து எந்த இடத்துல கொடுக்குறேன்னு பாருங்கள். கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், இந்த சென்டரில் கொடுக்குறேன். உங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறக்காக இதை வந்து நம்ம உள்ளே அப்படியே சொருகிடணும். இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த குட்டியாக இருக்கிற ஒயரை இப்படி சொருகிருங்க. இதை நான் அப்புறம் சொருகிக்கிறேன். இப்போ ரெண்டு இதில் நான் சொருகியிருக்கேன். இனி சொருகணும் நம்ம. அடுத்து இங்கே பாருங்கள், இதுதான் ஜூம் வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த இடத்துல நம்ம எடுத்திருக்கோம். சரியா? இந்த க்ரீன் கலர் கிட்ட நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து ஒன்று ரெண்டு, சரியா? ஒன்று ரெண்டு இந்த இடத்துல ரெண்டாவது நாட்டில் இந்த ஒயரை எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே வர்றோம். அதாவது ஒன்று ரெண்டு, புரியுதா? ஒன்றாவது ரெண்டாவது ரெண்டாவது ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஹோல்ஸ்குள்ளார எடுக்கிறோம். இது வந்து இது அப்படியே இந்த பூவை சுற்றி இப்படி நம்ம போடுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு பூ மாதிரி அழகான நமக்கு பூ மாதிரி கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்க பாருங்க இது மாதிரி கிடைக்கும். அடுத்து நம்ம இப்போ இந்த ஒன்றில் மட்டும்தான் இப்படி விடணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த ஹோல்ஸில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த ஹோல்ஸில் விட்டுட்டு தெரியுதா? இந்த பக்கத்தில் நம்ம இங்கே எடுத்தோம்ல, அதில் வழியாக விடணும். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிம்ஜாம் பிஸ்கெட் ஒன்று போட்டிருப்பேன், அந்த கூடை மாதிரி. அதில் வந்து நல்லா கிளியராக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இதில் புரியல அப்படின்னா நீங்கள் அதில் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நிறைய பேர் இது மாதிரி போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த ஒயர் வந்து இப்படி சுருளாமல் பார்த்து அழகாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ரோஸ் மாதிரியே நமக்கு இது கிடைக்கும் இந்த மாடல். இது நான் வந்து உள் வழியாக எடுத்துட்டேன், இப்படி வெளி வழியாக எடுக்கணும். பாருங்கள், இப்படி மேலே இந்த சைடு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒன்று ஒன்று விட்டு அப்படியே போட்டே வரணும்.
இது உங்களுக்கு வந்து இது நீங்கள் நிறைய இது அஞ்சு அடி எடுத்துட்டு போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு பூக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கணும். நீங்கள் ஒரு ரெண்டு அடி இல்லைன்னா ஒரு மூணு அடி கட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பூக்கு வச்சு போடுற மாதிரி இருந்தால் நமக்கு சொருக வேண்டியது கொஞ்சம் கம்மியாக வரும் வேலை. ஓகேவா? பாருங்கள், அடுத்ததில் எடுக்கிறேன். இந்த இடத்த நம்ம டைட் பண்ணிக்கணும். வச்சுட்டு கீழே கை வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்துருச்சு. அடுத்து இந்த பக்கம் தெரியுதா? நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஈஸியாக. இது ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு பூ மாதிரி, ஒரு ரோஸ் பூ மாதிரி. அதாவது இந்த எல்லோ கலர் வந்து நமக்கு மகரந்த பூ மாதிரியும், சுற்றிலும் வந்து ரெட் கலர் பூவு. அதுக்கப்புறம் இந்த க்ரீன் எதுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இலை மாதிரி இலை மாதிரி வரும் இல்லையா, அதுக்காக நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக வரும். இந்த கூடை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஓகேவா? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்டார் மாதிரி வந்துருச்சுல. இதே மாதிரி நம்ம எல்லா நெல்லிக்காய் நாட்லேயும் இதே மாதிரி பூ போடணும். ஓகேவா? இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த லைன் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏன் இதை ஃபஸ்ட்டே போடுறோன்னா இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இதை போட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இது வந்து போட்டு முடிச்சுட்டு ஃபஸ்ட் லைன்லேயே போட்டுடலாம். அடுத்து இந்த ரெண்டாவது லைன் போடுங்க. இந்த ரெண்டாவது லைன் போட்டுட்டு இதுக்கப்புறம் எவ்வளோ லைன் போடணும் அப்படிங்கிறத நான் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து போட்டுட்டேன். இப்போ நான் வந்து அந்த அஞ்சு அடி எடுத்தேன்ல, அதுக்கு மட்டும் நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சாரி நாலு ஆறு பூ போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு லைன் வந்து நான் போட்டு வந்திருக்கேன் கிராஸில். சரிங்களா? இப்போ ஏன் மறுபடியும் உங்கள்கிட்ட நான் வந்து சொருகாமல் காமிக்கிறேன்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு இதை நீங்கள் அதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு இங்கே கீழே நாலு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி மேலே நம்ம போடணும்.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எப்பயுமே வந்து இந்த ரெண்டையும் இந்த ரெண்டு நாட்டில் போட்டு இந்த ரெண்டு இந்த பச்சை கலர் ஒயரை இந்த ரெண்டு ஒயர்லேயும் போட்டுட்டு இந்த சென்டரில் வந்து இந்த நாட் போடுவோம். இப்போ நம்ம அப்படி போடாமல் இந்த சைடு இருக்க ஒயர் இருக்குல்ல, இந்த ரைட் சைடு இருக்க ஒயரை இது அப்படியே உள்ளே சொருகிருங்க. சரியா? இது மாதிரி நம்ம உள்ளே சொருகிடணும். தெரியுதா பாருங்க. இதே லைனில் அப்படியே நான் சொருகிறேன். ஓகேவா? இது வந்து ஒரு நான் அப்புறமா சொருகிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சொருகிக்கிட்டேன். சொருகிட்டு இப்போது ரைட் சைடு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? ரைட் சைடு இந்த பச்சை கலர் not இருக்குல்ல, இது இந்த இடத்துல நம்ம வந்து இப்படி நாலு நாட் போட்டிருக்கோம்ல, தெரியுதா? இந்த நாலு நாட் போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்கே போடணும். இந்த நாலு ஒயர்லேயும் நாட் போட்டுக்கலாம். இந்த நாலு எல்லோ கலர் ஒயர்லேயும் நான் நாட் போட்டுட்டேன். இப்போது போட்ட உடனே இந்த இந்த ஒயர் வந்து நம்ம வந்து உள்ளே சொருகி இருக்கோம்ல, இதில் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு நம்ம போடணும். ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு சொருகணும். இதே மாதிரி எல்லா ஒயரையும் இந்த க்ரீன் கலர் பூராமே இதே மாதிரியே சொருகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நமக்கு இங்கே கீழே இருக்கிற ஃபினிஷிங் வந்து மேலே இருக்கும், நமக்கு மேலே கிடைக்கும். ஓகேவா? நான் வந்து மாற்றி தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த இடத்துல இங்கே இப்படி வந்திருக்கு, நம்ம அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த இடத்துல இங்கே போடுறோம். ஓகேவா? மொத்தம் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பூ வர்ற மாதிரி போட்டுட்டு இதை பண்ணுங்க. இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி சொருகிடணும். அப்போ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு இங்கே எப்படி நாட் போட்டிருக்கோம், நாலு லைன் போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி இங்கேயும் நாலு லைன் நம்ம போடணும். நாலு லைன் மேலே வளர்த்திட்டே வரணும். ஓகேவா? இதை முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுட்டோம். இதுக்கப்புறம் வந்து ரன்னிங் ஒயரை வச்சு மஞ்சள் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு நாலு லைன் வளர்த்தணும்.
பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். அதே மாதிரியே அதாவது நம்ம இந்த இடத்துல நான் வந்து இந்த க்ரீன் கலரை வந்து நான் சொருகு சொன்னேன்ல, அதே மாதிரி சொருகிட்டு ஃபுல்லாக ரெட் கலர் வந்து கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்தா ஒரு பூ மாதிரி இருக்குது. ஓகேவா? இது ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல ரன்னிங் ஒயர் போட்டிருப்போம்ல ஃபஸ்ட்டு கீழே, அதே மாதிரி மேலேயும் நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு இப்போ அஞ்சு லைன் போடணும். அஞ்சு லைன் போட்டு ஒரு லைனை வந்து அப்படியே மடி மடக்கிடணும். மடக்கி உள்ளே சொருகிட்டு வந்துடணும். ஓகேவா? இது எப்பயும் போலவே நம்ம சொருகிற கலவாக ஒயரை விட்டுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த இடத்துல நான் வந்து மொத்தம் நாலு ரெட் எல்லோ கலர் இருக்கும்ல, அதில் வந்து மூணாவது எல்லோ கலர் எடுத்து நாட் போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த இடத்துல போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல அஞ்சு கோணம் வரும். இங்கே கீழே வந்துச்சுல அதே மாதிரி இந்த இடத்துல வரும். அப்படியே லைனாக போட்டு வர வேண்டியதுதான். ஏணிப்படி முடிச்சும் நான் வந்து இந்த ஃபஸ்ட்டில் சொல்லி கொடுத்துருப்பேன், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து இதை அப்படியே லைனாக போட்டே போக வேண்டியதுதான். ஒரு அஞ்சு லைன் நம்ம வளர்த்திட்டு வந்துட்டு ஒரு லைனை மடக்கி ஃபுல்லாக சொருகிடணும். இந்த ஃபஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு இப்படி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம அஞ்சு லைன் போட்டோன்னா கரெக்டாக வந்துடும். ஓகேவா? நான் அஞ்சு லைன் போட்டு முடிச்சுட்டு ஒரு லைனை உள்ளே மடக்கிட்டு நம்ம கைப்பிடியும் போட்டு வந்துடலாம். கைப்பிடி பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ எடுக்க போகிறேன்னா ஆறு அடி தான் எடுக்க போகிறேன். ஆறு அடியில் மூணு ஒயரில் நம்ம கைப்பிடி போட்டால் நல்லா அழகாக இருக்கும். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இங்கே மேலே வந்து நாலு லைன் போ அஞ்சு லைன் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு லைனை மடக்கி உள்ளே சொருகிட்டு வந்திருக்கேன். இந்த கைப்பிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை அடி எடுத்திருக்கேன். அஞ்சரை அடியில் நான் கைப்பிடி போட்டேன். ரொம்பவே வந்து கூட அழகாக வந்திருக்குது. இது உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த கூட பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.